ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். அப்பங்கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிள மென்முலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். அப்பங்கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிள மென்முல் செமுலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். நம்பி பூர்ணனே அப்படின்னு பா பெரிய அர்த்தம் பண்ணிக்க. நம்பின்னா பூர்ணனா விஷமத்தில் பூர்ணமானவன் அர்த்தம். கடைசியில் நம்பி வெம்பீரா அங்கே இருக்குது. அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி. அந்த நம்பிக்கை அர்த்தம் இது மாதிரியான விஷமங்களெல்லாம் பரிபூர்ணமாக உள்ளவனேன்னு அர்த்தம். இப்போ தாராளமாக நம்பினா நல்ல குணங்களால் பரிபூர்ணமானவனேன்னு அர்த்தம். இந்த இடத்துல விஷமம் செய்வதெல்லாம் பூர்ணமாக இருப்பவனேன்னு அர்த்தம். கரெக்டாக? அதுக்கடுத்து செப்பிள மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர். உள்ள ஆட்சி ஆயர்பாடியில் உள்ள இளம் பெண்கள் உன்னை பார்த்து உன் பொண்ணை பின்பக்கமாக உன்னை பற்றி சிறுபுறம்னா என்ன சொல்கிறது, உன் மேலே இருக்கிறதுனால உன் உனக்கு தெரியாமல் உன்னை பற்றி குறை சொல்லிட்டு உன்னை பற்றி சிரிப்பார்கள். உன்னை யோசித்து உன் நீ செய்கிற விஷயம் நீ செய்கிற தப்பு காரியெல்லாம் நினச்சிட்டு சிரிப்பார்கள். சிறுபுறம் பேசி சிரிப்பர், வம்பி பேசி உன்னை எள்ளி நகையாடுவார்கள். செப்பிளம் என் முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர். அதால் எதுக்கும் அதனால் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து. அக்காரம்னா வெள்ளைக்கட்டி, இதில் அக் அக்காரம்னு போட்டுருது, தப்பாக எடுத்து பாசுரத்தை சரி பண்ணிக்கோங்க. அக்காரம் பாலில் கலந்து, வெள்ளைக்கட்டையை பாலில் கலந்து, அப்பம் கலந்த சிற்றுண்டி. அப்பத்தையும் பண்ணியிருக்கேன், அது சேர்ந்த ஒரு சிற்றுண்டி. சிற்றுண்டின்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுது, டிஃபன். அப்பம் கலந்த சிற்றுண்டி சொப்பட நான் சுட்டு வைத்தேன். நன்றாக சுவையாக நான் சுட்டு வைத்தேன். நீ அவற்றை தின்னல் உறுதியேல் நம்பி, நீ தின்ன விரும்பினாலாகி, நீ உண்ண விரும்பினாலாகி, புரிஞ்சுதா? அக்காரம் பாலில் கலந்து அப்பம் கலந்த சிற்றுண்டி சொப்பட நான் சுட்டு வைத்தேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? அக்காரம், அந்த கரெக்ஷன் ஞாபகம். அக்காரம்னா வெல்லம். வெல்லத்தை பாலில் கலந்து அப்பத்தோடு சேர்ந்த ஒரு சிற்றுண்டியை டிஃபனை உனக்கு தயாராக பண்ணி வச்சுருக்கேன், நீ சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்னா என்ன பண்ணணும்? சொப்ப தின்னல் உறுதியேல் சொப்பட நீராட வேண்டும், நன்றாக நீ நீராட வேண்டும். பிரான் பெருமானே இங்கே வாரா, இங்கே வர வேண்டும். சோத்தம் உனக்கு நமஸ்காரம், உனக்கு அஞ்சலி, அது வேறு. புரிஞ்சுதா? சோத்தம்னா பெருமாளுக்கு நமஸ்காரம். நீ வந்துரு நமஸ்காரம். நம்ம சொல்லுவோம் எனக்கு தண்ணி கொண்டு வா தேங்க்ஸுன்னு சொல்லிவிடும். அப்படின்னா தண்ணி கொண்டு வந்துட்டான் thanks சொல்கிற மாதிரி பெருமானே நீ வாராய் உனக்கு நமஸ்காரம் அப்படின்னா நீ வந்துடுவே அப்படிங்கிற நம்பிக்கை. பாசுரம் சுலபம் தான், படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த செப்பிளமென் முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர், அங்கேயிலேருந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆயிடுதான் பாசுரம் படிக்கலாமா? அப்பங்கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிளமென் முலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்ப சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். அந்த அர்த்தமாக இருந்து உங்களுக்கு அக்காரம் சரியாக படிச்சுக்கோங்க. சோத்தம் அப்படின்னா உனக்கு ஸ்தோத்திரம், உனக்கு அஞ்சலின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.